ஓட்டப்பிடாரம் சைட்டில் நிற்கிறோம். லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் குண்டுக்கல் ஃபவுண்டேஷன் ஒரு 1050 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். லோட் பேரிங் வந்து பூமிக்குள்ளே ஃபவுண்டேஷன் முடிஞ்சிருச்சு. பூமிக்கு மேலே சொல்லுவாங்க, இது பிலோ ஃபவுண்டேஷன் சொல்லுவாங்க. பூமிக்கு உள்ளது அபோவ் ஃபவுண்டேஷன் கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். காலம் பாக்ஸ் ஒரே ஒரு போர்ட்டிகோ வருது, ஒரு காலம் வருது பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 4 ஃபீட்டு ஆழம் தோண்டியிருக்கோம். ஸோ எல்லாமே ஒரு இடத்துல, சில இடத்துல 4.5 அடி கிட்ட வரைக்கும் வரும், சில இடத்துல 3 அடி வரும். ஆவரேஜாக கொஞ்சம் ஹார்ட் சாயில், கடினமான மண், தோண்டினாலே பாறை தான் வந்துச்சு. சாரி, கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர். இந்த குண்டுகள் பார்த்திங்கன்னா நல்ல டென்சிட்டி ஜாஸ்தியானது. உங்களுக்கு வந்து கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் நல்லா தாங்கக்கூடிய சக்தி அதிகம். ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரை விட குண்டுகள் ஃபவுண்டேஷன் வந்து G+1 கட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். ஒரு மாடிக்கு மேலே கட்ட போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் காலம் பாக்ஸ் போட்டு கட்டிக்கலாம். குண்டுக்கல் ஃபவுண்டேஷன் ட்ரெடிஷ்னல் பழமையான method, old is gold, quality தரத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு மாடி வரைக்கும் கட்டிக்கலாம்.